விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தளவில் இந்த மாதம் எப்போ தொடங்கும் அப்படின்னு நீங்கள் காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக வந்து சேரப்போகுதுங்க. அதனால் நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. பிப்ரவரி மாதத்தில் புதன் மற்றும் சூரியன் கிரகங்களின் பெயர்ச்சிகள் நிகழ இருக்குது. தற்போது மகர ராசியில் உள்ள புதன் கிரகம் பிப்ரவரி 4ஆம் தேதி கும்பராசிக்கும் பிப்ரவரி 26ஆம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்கிறாரு. சூரிய பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி கும்பராசியில் பயணத்தை தொடங்க இருக்கிறாரு. விருச்சிக ராசியை பொறுத்தளவில் இந்த மாதம் நல்ல யோகங்களை தரக்கூடிய மாதமாக அமைய போகுது. குரு பகவானினுடைய பார்வை நேரடியாக பெறப்போகுது அப்படின்னு நான் சொன்னேன். சுக்கிரனுடைய உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறாருங்க. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை நடக்க இருக்குது. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. சுபகாரியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கை கூட வரப்போகுதுங்க. காதல் உறவும் திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் எப்போ தொடங்கும் அப்படின்னு காத்திருக்கிறாங்க. தனவாக்கு ஸ்தானங்களுக்கு அதிபதியான குரு உங்களை பார்ப்பதால் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். எதிர்பார்த்தபடி பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஆனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உத்தியோகத்தை பொறுத்தளவில் சில பின்னடைவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் ரொம்ப நீங்கள் விடாமுயற்சியோடு செயல்படுவீங்க. நீங்கள் உத்தியோகத்தில் முன்னேற உங்கள் அலுவலக நிர்வாகமும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். உங்கள் பணி மற்றும் செயல்திறன் அங்கீகாரம் பெறுங்க. மேலதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது கவனமாக இருங்க. தொழில் செய்பவர்கள் தங்கள் முதலீடுகளில் இருந்து லாபம் பெற சிறிது பொறுமை காக்கணும். புதிய தொழில் தொடங்க எண்ணுபவர்களுக்கு இது சாதகமான மாதமாக இருக்குங்க. இருந்தாலும் குறைந்த முதலீட்டிலேயே தொழில் தொடங்கலாம். காதலர்களை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. காதல் கைகூடி திருமணத்துக்கு வரையும் வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. திருமணமானவர்களாக இருந்தீங்க அப்படின்னா பரஸ்பரம் தங்களுக்குள் கருத்துகள் மற்றும் அனுபவங்களை பரிமாறிக்கொள்ளலாம். மூன்றாம் நபரை தலையிட அனுமதிக்காதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாங்க. நிதிநிலையை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக இருப்பாங்க. காதல் உறவுகளில் பார்த்தோம் அப்படின்னா காதலர்கள் தங்கள் பேச்சில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். இருந்தாலும் தங்கள் உறவில் மூன்றாம் நபரை நுழைக்க வேணாம். அது உங்களுடைய உறவை பாதிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்தவர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடனான உறவும் உங்களுக்கு ஆதரவாக அமையுங்க. நிதிநிலையை பொறுத்தளவில் இந்த மாதம் ரொம்பவே அனுகூலமான மாதமாக இருக்கும். நீங்கள் பாதுகாப்பாக உணரக்கூடிய மாதமாக இருக்கும். பணத்தை சேமிக்கவும் அதன் மூலமாக லாபம் காணவும் இந்த மாதம் ஏதுவாக அமைய போகுது.
பங்கு சந்தை நிலவரம் குறித்து நன்கு ஆராய்ந்து செயல்படுவதன் மூலம் லாபம் ஈட்டலாம். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களினுடைய ஆதரவு உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை மேலும் மேம்படுத்த உதவிகரமாக அமைய போகுது. அவர்களுடைய வழிகாட்டுதல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுங்க. செல்வத்தை பெருக்கவும் உதவிகரமாக இருக்கும். அவர்களுடனான கூட்டு அணுகுமுறை உங்களுடைய பொருளாதார நிலையை ரொம்பவே மேம்படுத்தும். உத்தியோகத்தை பொறுத்தளவில் நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் இறுதியில் நீங்கள் பிரகாசிக்க போகிறீங்க. உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேறவும் வெற்றி பெறவும் புதிய வாய்ப்புகளான உங்களுக்கு கிடைக்குங்க. அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மேலதிகாரிகளை பொறுத்தளவில் உங்கள் பொதுமையான கருத்துக்கு அங்கீகரிப்பாங்க. உங்களுடைய அங்கீகாரம் உங்கள் நம்பிக்கையை உயர்த்தும். மேலதிகாரிகளுடன் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கலந்துரையாடலின் போது யோசித்து பேசுவோம். என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து நிதானமாக இருக்கணும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரியவங்களா இருந்தீங்க அப்படின்னா தங்களுடைய உத்தியோகத்தில் சில சிரமங்களை சந்திக்கலாம். பதவி உயர்வு பெற கால தாமதம் ஆகும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவங்க சில சவால்களை சந்திக்கலாம். உங்களுடைய முன்னேற்றம் சிறிது தாமதமாக இருக்கலாம். வழக்கறிஞர்கள் வாடிக்கையாளர்களுடைய திருப்தியை பெறலாம். ஊடகம் மற்றும் திரைத்துறையில் இருப்பவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டு பாராட்டும் உயர்வும் பெறுவீங்க. மருத்துவர்களில் தங்களுடைய வரும் நோயாளிகள்கிட்ட ரொம்பவே மதிப்பும் மரியாதையுடன் நடந்துப்பீங்க. ஆராய்ச்சி துறையில் இருப்பவங்க தங்களுடைய ஆய்வறிக்கை வெற்றிகரமாக அங்கீகாரம் பெற காணலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் தங்களுடைய துறையில் வெற்றி பெறவும் லாபம் மற்றும் ஆதாயம் காணவும் பொறுமை காக்கணும். ஏற்கனவே இருக்கும் முதலீடுகள் என்றாலும் புதிய வாய்ப்புகளாக இருந்தாலும் வளர்ச்சிக்கான சிறிது காலம் எடுத்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் காத்துருங்க. புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இந்த காலம் அதற்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. தொழில் முனைவோர் புதிய தொழிலை குறைந்த முதலீட்டில் ஆரம்பிக்கிறது நல்லது. அதனால் ரொம்ப ஆபத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். சந்தை மதிப்பீட்டை அறிந்து அதற்கேற்ற மாதிரி நீங்கள் அதில் ஈடுபடுங்க. இந்த உத்தியம் கடைபிடிக்கிறதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்து கொள்ள முடியும். ரொம்ப இழப்பு ஏற்படாமையும் பார்த்துக்க முடியுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் இந்த மாதம் சில உடல் உபாதைகளை சந்திக்க நேரிடலாம். அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளி உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்க. இயற்கையான உணவு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள இது ரொம்ப அவசியமாக இருக்கும். மேலும் தியானம் மற்றும் தியானத்தை மேற்கொள்ளுங்க. மூலம் நோய் வராமல் காத்து கொள்றதுக்கு தியானத்தை மேற்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. இளநிலை கல்லூரி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த முறை சிறப்பாக கல்வி பயின்று வெற்றிகளை அனுபவிக்கலாம். வெளிநாடு சென்று மேற்கல்வி பயில நினைக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதி வாய்ந்த சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆராய்ச்சி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தங்களுடைய ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் பெற பொறுமை காக்க இருக்குங்க. இருந்தாலும் சிறிய தாமதத்துடன் இறுதியில் வெற்றியே உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா சனி பூஜையை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற விநாயகரை வழிபடுங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சுப தேதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1, 7, 8, 11, 14, 21, 26, 28ங்க. இந்த தேதியில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.